ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைக்கு முக்கியமான ஒரு தலைப்பு என்னவென்றால், நம்ம போர்டுக்கு வந்துடுவோம் வாங்க. அதாவது பல தலைமுறைகளுக்கு சொத்து சேரும் கைரேகை அமைப்பு. பல தலைமுறைகளுக்கு சொத்து சேரும் கைரேகை அமைப்பு தான். இப்போ ஒரு சில பேருக்கு பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுருவாங்கல்ல, அதுக்கு கைரேகை அமைப்பு எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ரெண்டு கையையும் பார்க்கணும், இடது கையும் வலது கையும் பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு கையை வச்சு நம்ம உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் சொல்லித்தரேன், அதை பார்த்துங்க. இந்த மாதிரி ரேகை அமைப்பு உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு பல தலைமுறைகளுக்கு சொத்து சேரும் அமைப்பு உருவாகும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்போ நம்ம கையை பார்க்குறோம். ஒரு கையின் அமைப்பு சிறப்பாக இருக்க வேண்டும். மேடுகள், எல்லா மேடுகளும் சிறப்பாக இருக்க வேண்டும். எல்லா மேடும் கை சிறப்பாக இருந்து, பெருவிரல் சிறப்பாக இருந்து, கை மேடுகள் சிறப்பாக இருந்து, முக்கியமான ரேகைகள் என்று சொல்லக்கூடிய ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, சந்திர மேட்டிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பமாவது. இது எல்லாம் கரெக்டாக இருக்குது சார். அவங்க வந்து பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்துருவாங்கன்னா அது கிடையாது. இதையெல்லாம் இருந்து உள் மனசு இருக்கு பார்த்தீங்களா, ஆள் மனம். அந்த மனசுக்குள்ளார நிறைய பேர் சொல்லுவாங்க, என் மனசுல ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மனதில் எண்ணம், அந்த ஆசை வந்து உள்ளுக்குள்ள இருக்கணும். வெளி உலகத்திலையும் அந்த சூழ்நிலை, இந்த நம்ம சூழ்நிலை இருக்கு பார்த்தீங்களா. இப்போ இன்னும் நிறைய விஷயம் சூழ்நிலையும் ஒத்துழைக்கணும். அப்பதான் அந்த கைரேகை வேலை செய்யும். இப்போ ஒரே ஜாதகத்துக்கு வந்து ஒரே ஒரு நிமிஷம். அந்த ஜாதகத்தில் ஒரே நேரத்தில் ராஜயோகமான அமைப்பில் 10 குழந்தை பிறக்குது ஒரே நேரத்தில். அது ராஜா 10 பேருமே ராஜயோகமாக வர்றதில்ல, 10 பேரும் சிஎம்மாவோ பிஎம்மாவோ இல்லை தொழிலதிபராகவோ நிறைய பணம் படைத்தவராக 10 தலைமுறைக்கு சொத்து சேர்க்கிறதாங்களோ வர முடியலை. காரணம் என்னன்னா சூழ்நிலை அமைவதில்லை. கையில் ரேகை நல்லா இருக்கும், ராஜயோகமான அமைப்பு இருக்கும், ஜாதகத்தில் பார்த்தா ராஜாவாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும், ஒரு அரசபோகமான ஒரு வாழ்வு வாழணுமேன்னு சொல்லுவோம். இருந்தாலும் சூழ்நிலை அவர்களுக்கு ஒத்துழைக்காது. சிறந்த அறிவாளியாக இருந்தும் சிறந்த புத்திசாலியாக இருந்தும் அந்த சூழ்நிலை ஒத்துழைக்கலைன்னா அவர்கள் அப்படியே இருப்பாங்க. ஒரு நாள் நார்மலாக ஒன்றும் இல்லை, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. ஆனால் மேல்நிலைக்கு வர முடியாது, சூழ்நிலை ஒத்து வரணும். நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன், கையினுடைய அமைப்பு சிறப்பாக இருக்க வேண்டும் ஒன்று. ரெண்டாவது ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நம்ம அதை அனுபவிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு உடம்பு இருக்கும், மனசு இருக்கும், சக்தி இருக்கும்.
புத்தி ரேகை நன்றாக இருக்க வேண்டும். மனம் நல்லா இருந்தால் தான் நம்ம வேலையே செய்ய முடியும். இருதய ரேகை, ஹார்ட்டு, உள்ளுக்குள்ள இருக்க உறுப்புக்கெல்லாம் சிறப்பாக இருக்கணும். விதி என்று சொல்லக்கூடிய சனி ரேகை நன்றாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த சூரிய ரேகை இருக்கு இல்லையா, சனி சந்திர மேட்ல இருந்து சூரிய மேட்டுக்கு போகணும். நேராக போயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கும். ஆள் மனசுல ஒரு நீங்காத எண்ணம் இருந்து சூழ்நிலையும் அதிர்ஷ்டம், எண்ணம், சூழ்நிலை, கையின் நிலை இதெல்லாம் சேர்ந்து வந்ததுன்னா நீங்கள் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உருவாகும். இது 100% உண்மை. முதல்ல அதிர்ஷ்டம் வேணும். கையில அதிர்ஷ்டம் இருக்கிறா அவன் முன்னுக்கு வந்துட்டான். நான் ஒரே நேரத்தில் தான் அவனும் நானும் பிறந்தோம். அதிர்ஷ்டம் இருக்கு, முன்னுக்கு வந்துட்டான். அதிர்ஷ்டம், எண்ணம், நம்மளுடைய ஆள் மனசு, சூழ்நிலை, கையின் நிலை, இது எல்லாம் சேர்ந்து வந்ததுன்னா கண்டிப்பாக அவர் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு உருவாகும். ஆனா இப்ப விதி ரேகையும் நல்லா இருக்கணும், சூரிய ரேகை சந்திரமேட்டிலிருந்து உற்பத்தி ஆகணும். அப்ப எதன் மூலமா வருவாங்க, எப்படி பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்க முடியும் அப்படின்னா, ஒண்ணு சினிமா துறையில இருப்பாங்க, இல்லைன்னா அரசியல்ல இருப்பாங்க, இல்லைன்னா மிகப்பெரிய தொழிலதிபராக இருப்பாங்க. தொழில் அதிபராக இருக்கணும்னாக்க இங்க விதி ரேகை 2-3 விதி ரேகை இருக்கும், 2-3 விதி ரேகை இருக்கும். தொழிலதிபராக இருந்தாக்க இந்த குருமேட்டில் சதுரமோ முக்கோணமோ காணப்படும். அரசியல்வாதினா முக்கோணம் காணப்படும், பெரிய தொழிலதிபர்னா சதுரம் காணப்படும். இல்லைன்னா இங்க வந்து அரசியல்வாதியா இருந்தா இங்க வந்து புதன் மேட்டில் ஒரு முக்கோணம் காணப்படும். இந்த மாதிரி அபூர்வமான குறிகள், அதிர்ஷ்டமான குறிகள். ஒண்ணு அதிர்ஷ்டம், திரும்ப ரெண்டாவது எண்ணம். நம்மளுடைய மனசு அதை நினைச்சுக்கிட்டே இருந்ததுன்னா தான் செய்யும். உள் மனசும் வெளி மனசும் சேர்ந்து செய்யணும். செயல்பாடு, சூழ்நிலை, செயல்பாடு, கையின் நிலை, இதெல்லாம் சேர்ந்து வந்தா தான் ஒருவர் பல தலைமுறைக்கு சொத்து சேரும் கைரேகை அமைப்பு உருவாகும். அதை செயல்படுத்த முடியும். நல்லா புரிஞ்சுங்க. முக்கியமா விதி ரேகையும் சூரிய ரேகை சந்திரமேட்டிலேருந்து போகணும், வெட்டு துண்டு இல்லாம. விதி ரேகை இருக்கணும். கையினுடைய அமைப்பு சிறப்பாக இருந்தால் தான் இது நடக்க முடிய. நிறைய பேருக்கு எல்லாமே இருக்கும், கை ரேகை இருக்கும், அவருடைய எண்ணம் சிறப்பாக எல்லாமே இருக்கும். சூழ்நிலை அமையாது, அதிர்ஷ்டம் கூட இருந்துடும். சூழ்நிலை அமைஞ்சாதான் அவங்க வந்து வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும், நல்ல ஒரு சொத்து சேர்வதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் உங்கள் கையை பாருங்கள், உங்களுக்கு என்ன ரேகை எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். இப்ப ஒரு சில பேருக்கு இந்த ஆயில் ரேகையில வெட்டு துண்டு இருக்கும், அப்போ உடம்பு சரியில்லாம போயிடும், மனசு சரியில்லாம போயிடும். புத்தி ரேகையில சரியில்லைன்னா மனம் பாதிக்கப்படும், இருதய ரேகை இல்லைன்னா ஹார்ட் பாதிக்கப்படும், விதி ரேகை இல்லைன்னா தொழிலில் வந்து வருமானம் பாதிக்கப்படும். இந்த சூரிய ரேகை தான் அதிர்ஷ்டம், வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு அத்தனையும் கொடுக்கக்கூடியது. இந்த சந்திரமேட்ல இருந்து போச்சுன்னா மக்கள் மூலமாக, நல்லா புரிஞ்சுங்க, மக்கள் மூலமாக வாழ்வில் செல்வ நிலையை அடைபவர்களுக்கு இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போகும். யார் மக்கள் மூலமாலாம் வாங்குறாங்க, நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க? அரசியல்வாதிகள். மக்களுடைய ஓட்டு போட்டு அவங்க மூலமா தேர்ந்தெடுத்து அதன் மூலமா செல்வம் சேர்வது. சினிமா துறை, மக்கள் நிறைய சினிமா பார்த்து அவங்கள வந்து புகழ்ந்து அவங்களுக்கு பணம் நிறைய சேரும். இன்னொன்று தொழிலதிபர்கள், நிறைய மக்களை வைத்து தொழில் செஞ்சு தொழிலதிபர் ஆகணும். இந்த 3 பேர் தான் இந்த வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும், பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்க முடியும். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அதிர்ஷ்டம், எண்ணம், சூழ்நிலை, கையின் நிலை, இதெல்லாம் ஒத்து வந்து உள் ஆள் மனதின் நிலை தான், நிலைப்பாடு தான் ஒரு மனிதனுடைய சொத்து, பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்குறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.